கீழ்காணும் வினைகளில் எது நடுநிலையாக்க வினையின் உதாரணம் அல்ல? சரியான விடை B C A O plus H two O give C A O H two. ஒரு ட்ரையாடில் நடுப்பகுதி தனிமம் கொண்டிருப்பது என்ன? சரியான விடை டி முதல் மற்றும் மூன்றாம் தனிமங்களின் சராசரி அணு நிறை. கீழ்காணும் தொற்றுகளில் எது வைரஸ் நேரடியாக நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தாக்கி அதன் செயல்பாட்டை சேதப்படுத்துகிறது? சரியான விடை சி ஹெச்ஐவி எய்ட்ஸ். நிலாவின் மேற்பரப்பில் இருந்து ஒரு விண்வெளி வீரர் வானத்தை எவ்வாறு காண்பார்? சரியான விடை சி கருப்பு. கீழ்காணும் உமிழ்நீரில் உள்ள எந்த என்ஜைம் சிக்கலான மூலக்கூறான மாவுச்சத்தை எளிய சர்க்கரையாக மாற்றுகிறது? சரியான விடை சி அமிலேஸ். கீழ்காணும் கூற்றுகளில் எது தவறானது? சரியான விடை டி வாயில் உள்ள பாக்டீரியா வாயில் மீதமுள்ள உணவுத் துகள்களை சிதைப்பதன் மூலம் காரத்தை உருவாக்குகிறது. ஒளிச்சேர்க்கை நடைபெற கீழ்காணும் எந்த கூறுகள் அவசியம்? சரியான விடை சி கார்பன் டை ஆக்சைடு, நீர், சூரிய ஒளி மற்றும் குளோரோஃபில். கீழ்காணும் செயல்பாட்டு குழுக்களில் எதில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆக்சிஜன் அணுக்கள் உள்ளன? சரியான விடை சி கார்பாக்சிலிக் அமிலம். நவீன ஆவர்த்தன அட்டவணையில் எந்த குழுவில் உலோகத் தனிமங்கள் எதுவும் இல்லை? சரியான விடை ஏ பதினேழு. கீழ்காணும் எந்த காயிலில் மின்சாரத்தின் திசையை மாற்றுவதற்கு கம்யூட்டேட்டர் பயன்படுத்தப்படுகிறது? சரியான விடை டிசி மோட்டார் மற்றும் டிசி ஜெனரேட்டர். இந்த மாதிரி எக்ஸாம்க்கு important science G K questions miss பண்ணாம பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ரெடியா இருங்க.